வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிள் பேட்டர்ன் தான். ஆக்சுவலாக அதில் வந்து ஸ்லீவ் மட்டும் பேட்டர்ன் ஒர்க்கு, நெக்கு வந்து பாம்பாம் தான். அது பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணதுனால அதை லேஸ் வச்சு கவர் பண்ணேன். அந்த லேஸ் பேஸ்டு நான் வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணல. ஆனால் அதை லேஸ் வச்சு கவர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக எலகண்டாக அந்த லுக்கு கிடச்சிருந்தது. அதை தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பட்டி எப்போவுமே நான் ஃபஸ்ட்டு பட்டி ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுருவேன். அதை நம்ம திருப்பி அடித்து தானே வைக்க போகிறோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்குமே வந்து எந்த பேட்டர்னும் வேணாம், எனக்கு சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதையுமே நான் அடித்து திருப்பி அதை ஒரு கார்னரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடுத்தது ஸ்லீவ் தான் ஸ்டார்ட் அப் பண்ணோம். ஸ்லீவில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பேட்ச், அதாவது வந்து என்ன சொல்கிறது, சாரீ கிளாத் கொஞ்சம் எடுத்து ப்ளவுஸ் கிளாத் அட்டாச் பண்ணி அதில் வந்து பாம்பாம் வச்சு ஒரு பேட்டர்ன் கேட்டிருந்தாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து பிக்சர்ஸில் பார்க்கும்போது ப்ளைனாக இருக்கும்போது ரொம்ப நீட்டாக எலகண்டாக இருக்கும் அப்படின்னு பண்ணாங்க. பட் அது வந்து ரொம்ப ப்ளைண்டாக சட்டில்டாக இருந்ததுனால தான் நான் லேஸ் ஒர்க் ஆட் பண்ண வேண்டியதாச்சு. எனக்கு லேஸ் ஒர்க் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நீட் ஃபினிஷிங் கிடச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதுதான் இப்போ சாரீ நைட்டு பாம்பாம் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சம் வீடியோ இது கட் பண்ணி வச்சுருக்கேன். சாரீ வந்து இந்த க்ரீன் கலர் தான் இதுலேயும், அதே மாதிரி ப்ளவுஸோட கலர்லேயும் கொஞ்சம் பாம்பாம்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போது எல்லோரும் சொல்கிறீங்க பாம்பாம் வைக்கும்போது ஒவ்வொரு பாம்பாம் இடையில கேப் ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நான் வந்து அட் அ டைமில் மார்க் பண்ணிக்கிட்டேன், ஒரே மாதிரி ரெண்டு சைடு ஈவனாக வச்சுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபுட்ரு யூஸ் பண்ணி தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். எல்லோரும் டபுள் ஃபுட்ரு யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் வெளியில் வருது அந்த மாதிரிலாம் ஃபைல் பண்ணுறீங்க. சிங்கிள் ஃபுட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைட் ஃபுட்ரு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ரைட் சைடில் ஃபுட்ரு யூஸ் பண்ணி அதை வந்து லைனிங்கில் கரெக்டாக வந்து ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு அழகாக வச்சு அதை நான் வந்து அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல மட்டும் பீட் ஆட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்க்கும்போது எப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான ஈவன் வந்து ஸ்பேஸில் கிடைக்கும். உங்களுக்கு can எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். இல்லை எனக்கு வச்சா வெளியில் வந்து ஃபுல் ப்ளவுஸ் முடிச்சுட்டு பாம்பாம் வைக்கும்போது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வெளியில் அக்வார்டாக தெரியுது, எப்படி இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து இது மட்டும்தான் என்னால் கிளியராக வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அடுத்தடுத்த வீடியோஸ் எடுத்ததெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு அதில் வந்து பாம்பாம் வச்சு சிங்கிள் ஃபுட் வச்சு தைக்கும்போது ரொம்பவே ஈஸியாக எலகண்டாக அந்த லுக்கு கிடைக்கும். நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒரு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பொட்டிக்கில் ஸ்டிச் பண்ணுற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதோட ப்ளவுஸோட கெட்ட பக்கமும் லைனிங்கோட கெட்ட பக்கத்தையும் வச்சு அப்படியே அதாவது ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கோட கெட்ட பக்கம் வச்சு அப்படியே திருப்பிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த பாம்பாம் இருக்குல்ல, அதை மட்டும் லைட்டாக பிடிச்சி இழுத்திங்கன்னா உங்கள் லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் அழகாக அதாகிடும். இல்லை can கொடுத்து நம்ம கேன்வாஸ் கொடுத்து பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எந்த கேன்வாஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம நீட்டாக வந்து அது கொடுத்துடலாம். அதே சிங்கிள் ஃபுட்ரு யூஸ் பண்ணி அந்த ஸ்டிச் போடும்போது 1/4 இன்ச் கேப்பில் நீட்டாக ஒரு ஸ்டிச் விழுந்துடும். அப்படிங்கும்போது நமக்கு ப்ராப்பரான ஒரு ஃபினிஷிங்கும் கிடைக்கும். சரியா? ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு பாம்பாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீட்டாக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பாம் வந்து லெஃப்ட் சைட் ஃபுட்ரு யூஸ் பண்ணுறேன். இது எதுக்காகனா அந்த பாம்பாமை ஒட்டினாப்பில் ஒரு ஸ்டிச் போடும்போது அந்த தூக்கிட்டு நிற்காது. அதுக்காக அந்த ஒரு ஃபுட்ரு மாற்றிருக்கிறேன். லெஃப்ட் சைட் ஃபுட்ரு யூஸ் பண்ணி பண்ணும்போது கரெக்டாக கார்னரில் அந்த ஸ்டிச் விழுது. அவ்வளோதான், முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் ஃபுட்ரு யூஸ் பண்ணியே பாம்பாம் ஸ்லீவில் பார்த்திங்கன்னா சென்டரில் வச்சு அதை அவங்க கேட்டிருந்தாங்க. சென்டரில் கொஞ்சம் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கேட்டிருந்தாங்க. அப்படி பண்ணும்போது நான் என்னென்னா உள்ளே முதல்ல வந்து சாரீ கிளாத்தில் வச்சு அந்த பாம்பாம் ப்ளவுஸ் கிளாத்தில் பாம்பாம் ரெடி பண்ணி சாரீ கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதையுமே இதே சிங்கிள் ஃபுட்ரு யூஸ் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அப்படி பார்க்கும்போது வந்து இன்விசிபிளாக ரொம்பவே அழகாக இருக்குது. உள்ளேயுமே அது வந்து தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட மெயின் கிளாத்தில் வைக்காமல் டேரெக்டாக இதை எதில் அட்டாச் பண்ணிட்டேன்னா நான் வந்து லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணிட்டேன். ஸ்லீவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் லைனிங்கில் அட்டாச் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ஸ்லீவோட மெயின் கிளாத்தை ஆட் பண்ணி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக அந்த வீடியோ தான் உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட ஃபுல் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கட் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணும்போது எடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணும்போது எடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் மிஸ் ஆனதுனால அது வந்து உங்களுக்கு அடுத்தது வந்து ஃபுல் வியூ தான் கிடச்சிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம அந்த ஸ்டிச் பண்ண இடங்களை வந்து கார்னரை கொஞ்சம் லேஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த லேஸ் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன், எப்படி உங்களுக்கு காப்பர் கலரோட லேஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக்கே வந்து காப்பர் கலர் வந்து வரும்போதே நான் ஆட் பண்ணிட்டேன். என்ன பண்ணுவேன்னா நமக்கு வந்து கோல்டன் கலரில் இந்த மாதிரி பேட்டர்ன் லேசஸ் கிடைக்கும்ல, அந்த லேசஸ் வந்து நான் பை பண்ணிப்பேன். அந்த பை பண்ணிட்டு அந்த இதில் இருக்க கோல்டன் மேலே இருக்க கோல்டனை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு என்ன பேட்டர்ன் வேணுமோ அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே நம்மக்கிட்ட இருக்கிற காப்பர் லேஸ் குட்டி லேஸ் வச்சு மேனேஜ் பண்ணணும். அதை இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு வந்து நான் கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ டாட் பிடிக்கிறேன். டாட் பிடிக்கும்போது ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம்தான், நான் எப்போவுமே டாட் பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியாகவே டாட் பிடிச்சிருவேன். இப்போ நீங்கள் இதோட ஃபுல் வியூவே வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ப்ளவுஸு எனக்கு நிறைய இது எடுக்க முடியல அர்ஜென்ட்டுங்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை பிரித்து வச்சுருக்கிறேன். அதாவது இதுக்கு மேலே வந்து கோல்டோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிருந்தது. கோல்டு கலரில் இருக்கிற லேஸ் எடுத்துகிட்டு எனக்கு இந்த சாரீ கிளாத்து சாரீ கலரில் இருக்கிற இந்த பார்ட்டை மட்டும் நான் வந்து திரும்ப ரிமூவ் பண்ணி எடுத்து அதை வந்து நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். அப்போ இது பார்க்கும்போது வந்து எம்டியாக ஸ்பேசியஸாக இருக்குமே அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இது பண்ணுறேன். அதேமாதிரி லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் கூட எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மீட்ரு அந்த அளவுக்கு தான் ஆகும். அதனால் நான் வந்து ஃப்ரண்ட் நெக்கில் ரெண்டு சைடுமே அட்டாச் பண்ணிடுவேன்.
எப்போவுமே நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். உங்கள் ஸ்லீவுக்கும் உள்ளே போகிற மாதிரி தான் பண்ணுவேன். இது வந்து உண்மைக்குமே சொல்கிறேன், அன்மேரீடாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்க மேரீடுக்கு அப்புறம் கண்டிப்பாக வெயிட் போடும்போது அந்த ப்ளவுசஸ் போடும்போது லேஸ் அங்கே இருக்காது இங்கே இருக்காது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி போடணும். எவ்வளவோ பேட்டர்ன் பண்ணாலும் அது வேஸ்ட் ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தெரியுதா? இதை வந்து நம்மக்கிட்ட இருக்க காப்பர் லேஸ் வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச்சை விட ரொம்ப கம்மியான ஒரு லேஸ் வச்சுருப்போம்ல, அந்த லேஸை இதுக்கு மேலே வந்து அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணி இதை வந்து இது பண்ணுறேன். இதில் வந்து ஃப்ரண்ட் நம்மளோட லெஃப்ட் சைடு வந்து ஜஸ்ட்டு கோல்டன் இந்த பைப் மட்டும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பேக் நெக்லேருந்து ஃபுல்லாகவே இது பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஈஸியாக நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டன் லேஸில் இருக்கிற கலர்ஸையும் அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற காப்பர் லேஸையும் வச்சுமே இந்த டிசைன் பண்ணிடலாம். இதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நமக்கு வந்து நம்ம பிகினர்ஸ் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம், இதெல்லாம் நமக்கு தெரியுமா அப்படின்னு பண்ணுறவங்களுக்காகவே இந்த வீடியோ. பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்லீவோட வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து ஏதாவது ஒரு ப்ளவுஸில் இந்த ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத போட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. நம்ம சேனலில் கிவ்அவே போயிட்டுருக்கு, நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான பேக் நெக் டிசைன் கிடச்சிருக்குதுன்னு, ரொம்பவே எலகண்டாக இருக்குது. பாம்பாம் அவங்க கேட்ட மாதிரி அதில் ஒரு லேஸ் அதுவும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறோம். ஃபினிஷிங் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த ஸ்லீவ் பேட்டர்ன் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்ஸ் எங்களை ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். Thank you so much all.